முக்கியத்துவம் புண்ணியத்துவம் வாங்கியிருக்கிறதோ அதே அளவுக்கு திருப்பரங்குன்ற மலையும் ஒரு உன்னதமான இடம் என்று பரிபாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தனை சிறப்பு வாய்ந்த இடங்களில் காலங்காலமாக ஆண்டாண்டு காலமாக பெரும்பான்மை சமுதாய மக்கள் அவருடைய தெய்வமாக வழங்கின முருகப்பெருமானுடைய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் கார்த்திகை மாதத்தில் என்கின்றது ஒரு சாதாரண விஷயம். இதை திமுக அரசாங்கம் அதாவது சூடோ செக்குலரிசம்,
பொய்யான மதசார்பின்மை.
போலி மத மத சார்பின்மையினை கடைபிடித்து இன்றைக்கி ஒரு மோசமான சூழ்நிலையை, ஒரு பதட்டமான சூழ்நிலையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உருவாக்கியிருக்கிறார். ஆக இது உண்மையிலே தேவையில்லாத ஒரு விஷயம். நீதியரசர் சொன்னதை அந்த மாண்பை காப்பாற்ற வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. இதில் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. பக்கத்தில் தர்கா இருக்கிறது. இஸ்லாமிய பெருமக்கள் ஒருத்தர் கூட அதை எதிர்ப்பு சொல்லவில்லை. எந்த அமைப்பும் ஒரு சிறு எதிர்ப்பு கூட சொல்லவில்லை. இன்றைக்கி பரமக்குடி பக்கத்தில் போனால் Nainar கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே அம்மன் கோயில் இருக்குது. அது உள்ள முஸ்லீம்களுக்கு வழிபடுவதற்கு ஒரு இடமே இருக்குது. காசியில் போயாச்சுனாக்கி இன்றைக்கி காசி விஸ்வநாதர் பக்கத்துலேயே அங்கே மசூதி இருக்கிறது. ஈரோடு மாவட்டம் தாளவாடிக்கு போயாச்சுன்னா அங்கே ஒரு மசூதியும் மாரியம்மன் கோயிலும் ஒரே சுவரில் இருக்குது. ஆனால் அங்கே தீக்குண்டம் மிதிப்பதற்கு அந்த மசூதியில் உள்ளவங்களே அனுமதிக்கிறாங்க. இப்போவும் இன்னைக்கு காலையில் எனக்கு நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் இருக்காங்க. ஃபோனில் பேசி இந்த அரசாங்கம் தேவையில்லாத வேலையை பண்ணுறாங்க, நம்ம எல்லாம் மாமா மச்சனார் பழகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எல்லா இஸ்லாமிய மக்களும் இன்றைக்கி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. வாக்கு வங்கிக்காக வேண்டி இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் இந்த மாதிரி ஒரு போலி மத சார்பின்மையை இன்னைக்கு கடைபிடித்திருக்கிறார். நீதியரசர்களை கண்டித்த கட்சி தலைவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு கூட நீதிபதி சொல்லியிருக்காருன்னு, தமிழக அரசு உள்நோக்கத்துடன் தான் இது போட்டு செயல்படுது மாதிரி நீதிபதியே சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், நிச்சயமாக அது உள்நோக்கம் தானே. அதாவது தேர்தல் வருது, தேர்தலில் வாங்க ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.